வணக்கம். சொல்ல ஆய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொல்லு கிரிசன்ட். ஆங்கிலத்துல பிறை நிலாவுக்கு கிரெசன்ட்னு சொல்றாங்க. இந்த சொல்லை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு ஆராய போறோம். அதாவது ஐயா பார்த்திபன் அவர்கள் காணொலியை பார்த்துட்டு, நீங்க தமிழ்ல இருந்து பிற மொழிகள்லாம் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறது சரி, ஆனா தமிழ்ல tamil சொற்களுக்கு முதல்ல வேர் மூலம் காட்டணும் இல்லைங்களா, அதை காட்டாம இது என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டாரு. அதனால இப்ப முதல்ல tamil சொற்கள், tamil சொற்களுக்கு மூலம். இப்போ இந்த கிரிசன்ட் அப்படின்னா பிறைச்சந்திரன், வளர் வளர்மதிய வளர் நிலாவை தான் அவங்க கிரிசன்ட்னு சொல்றாங்க. இந்த சொல்ல எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் சொல்ல இருந்து தான் இந்த கிரிசன்ட் சொல்ல உருவாக்கியிருக்காங்க. சந்திரன் சொன்ன உடனே இல்லை இது சமஸ்கிருதம் அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களா. சந்திரன் அப்படின்னா சந்திரா, இது சமஸ்கிருதம், அதுக்கு நம்ம ஒரு அன் விகுதி சேர்த்து சந்திரன் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு. நீங்க இந்த காணொலியை பார்த்து முடிச்சுட்டு நீங்க சொல்லுங்க, சந்திரன் என்பது தமிழா சமஸ்கிருதமா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. சமஸ்கிருத மொழியில கலை சொற்கள்லாம் உருவாக்க முடியாது. சமஸ்கிருதத்துல மட்டும் இல்ல, உலகத்துல எந்த மொழியிலையும் கலை சொற்களை உருவாக்க முடியாது. தமிழ்ல மட்டும்தான் உருவாக்க முடியும். நீங்க ஆங்கிலத்துல ஒரு சொல்ல உருவாக்கணும் அப்படின்னா tamil சொற்களை மூலமா கொண்டு கலைச்சுதான் உங்களுக்கு மறை தெரியாத மாதிரி உருவாக்கி கொடுத்துட்டு இது லத்தீன்ல இருந்து வந்தது, கிரேக்கத்துல இருந்து வந்ததுன்னு அப்படி ஏதோ ஒண்ணு சொல்லுவான். சரிங்களா? அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. லத்தீன், கிரேக்கம், சமஸ்கிருதம் எல்லாம் வந்து கன்னடம், தெலுங்கை போல தமிழோட கிளை மொழிகள். இந்த மொழிகள்ல இப்போ ஆஹ் ஒரு மாசம் மாசம்னு இது மாசகா அப்படின்னு சமஸ்கிருதம் ஆயிராது. அவங்க அப்படி வச்சிருக்காங்க. சந்திரனை சந்திரனை சந்திரா, மாசம்னா மாசகா அப்படி சொல்லிட்டா சமஸ்கிருதம் ஆயிடாது. அதெல்லாம் சொல்லி அப்படி ஏமாத்துறாங்க. இந்த இன்னொன்னு, இந்த சொற்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சந்திரன், அம்புலின்னு ஒரு சொல்லு இருக்கு தமிழ்ல. அம்புலி, நிலா, மதி, உவா, காருவா வெல்லுவான்னு சொல்றீங்களா, உவா, திங்கள். இதெல்லாம் இந்த தமிழ்ல இப்படி எல்லாம் திங்கள், உவா, மதி, நிலா அப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா. இந்த சொற்கள், இந்த பெயர் சொற்கள் எந்த அடிப்படையில எந்த காரணத்துக்காக உருவாக்கியிருக்காங்க, எப்படி இந்த பெயர் சொல்ல உருவாக்கியிருக்காங்க, இதுக்கான மூல சொல் என்ன? வேர் சொல் அப்படின்னா வேறுன்னு ஒரு மூல சொல் இருக்கும். இந்த மூல சொல்லுல இருந்து இந்த கலை சொற்களை உருவாக்கியிருப்பாங்க.
இப்ப இந்த சொ இந்த சொற்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த இங்க இருக்கிற எல்லா சொற்களுமே வந்து பகாபத சொற்கள். இதை முதல்ல நீங்க விளங்கிக்கணும். அதாவது நம்ம இலக்கணத்துல பகுபத உறுப்பு இலக்கணம் வேற, சரிங்களா? இது சொற்கள் வந்து இந்த சொல்ல வந்து பகுத்து பொருள் சொல்ல முடியுமான்னா முடியாது. அதாவது ரெண்டே ரெண்டு சொல்ல மட்டும், சந்திரா சந்திரன். இங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, விகுதி வந்து அன் விகுதி சேர்த்து, ஆண் பாலா இருந்தா சந்திரன் அன் விகுதி சேர்த்திருப்போம். அதே போல பெண் பாலா இருந்தா அல் சேர்த்திருப்போம். அதாவது இப்போ நிலவன் ஆண் பாலா இருந்தா நிலவல் பெண் பால். அதே போலதான் இந்த நிலவுல வந்து நிலா நிலவு இதை மட்டும் பிரிக்கலாம். எப்படி? சொல்லாக்க விதிமுறைகள் படி வரை வரைவு, பிரி பிரிவு, மறை மறைவு, குறை குறைவு, நிறை நிறைவு, இது போல அந்த ஊ விகுதி சேர்த்து நம்ம ஒரு பெயர் சொல்ல ஆக்கியிருப்போம். அது மாதிரி இந்த நிலாவை மட்டும் நிலவு அப்படின்னு நிலா கூட்டல் ஊ அப்படி பிரிக்கலாம் தமிழ் இலக்கண விதிப்படி. அதே போல இந்த சந்திரா சந்திரனை அந்த அன் மட்டும் பிரிச்சோம்னா சந்திரா. மீதி இருக்கிற எல்லா சொல்லும் அது எந்த மொழியா இருந்தாலும் இது எல்லாமே பகாபத சொற்கள். இதை நம்ம பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. இப்ப நீங்க திங்கள், இது பகாபத சொல், இது ஒரு பெயர் சொல் நிலவுக்கு. அதே மாதிரிதான் உவா, மதி, நிலா, அம்புலி, இதெல்லாம் வந்து பகாபத சொற்கள். சரி, இந்த சொற்கள் எல்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோள்கள் இருக்கு இல்லைங்களா? இப்ப ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, இந்த கோள்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த கோள்களினுடைய பெயர்கள் எல்லாம் வந்து அந்த கோள்களின் நிறத்துக்கு நிறத்தை நிறத்தின் காரணமா பெயர் சொற்களை உருவாக்கி இருப்பாங்க. எந்த கோள்களா இருந்தாலும் சரி. இப்போ சூரியன் அப்படின்னா சிவப்பு, அதே போல ஞாயிறு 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 திங்கள், செவ்வாய் இப்படி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ செவ்வாய்னா சிவப்பு நிறம், ஞாயிறு, திங்கள், திங்கள் அப்படின்னா வெண்மை, வெள்ளை நிறம். இன்னைக்கு இது ஒண்ணுதான், இந்த ஒரு இதை இந்த ஒரே ஒரு கோள், இந்த நிலவுக்கான பெயர்கள் மட்டும்தான். மீதியெல்லாம் அடுத்த நான் இன்னொரு காணொலியில ஒன்னொன்னா விளக்குறேன். ஞாயிறுக்கு எப்படி அந்த பெயர் வந்தது, திங்கள் இப்ப திங்கள் இது, செவ்வாய்க்கு எப்படி, புதன்னா அந்த புதன், இந்த புதன் அறிவன் சொல்றாங்க இல்லைங்களா, இந்த பெயர், இப்படி வரிசையா ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதே போல ஒன்று ரெண்டு மூணு இப்படி இந்த அடிப்படையில் தான் உருவாக்கியிருக்காங்க. சரி, இன்னைக்கு இந்த சொற்கள் எல்லாம் வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு விளக்குறேன் பாருங்க. மூல சொல்லு. இப்போ இந்த சொற்களுக்கான மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது பசுமை, கருமை, அந்த மாதிரி வெண்மை, வெள்ளை. இந்த சொற்களுக்கெல்லாம் மூல சொல் பார்த்தீங்கன்னா இதுதான் வெள்ளை. இந்த வெள்ளை இந்த மூல சொல்லா கொண்டுதான் இந்த சொற்கள், அந்த நிலவுக்கு இந்த பெயர் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்ப பாருங்க, வெள்ளை, இதுல வகர நகர திரிபு. இப்படி திரிபு ஆக்கனாதான் கலை சொற்களையே உருவாக்க முடியும். இப்படி திரிக்கல அப்படின்னா இந்த வரி வடிவத்துல எழுதி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த எப்படி உங்களுக்கு சந்தேகம் வந்துடுது, இது ஆங்கில எழுத்து ஆங்கில எழுத்துன்னா ஆங்கில எழுத்து கிடையாது, இது ஆங்கில எழுத்தும் இல்லை, இது பிரெஞ்சு எழுத்தும் கிடையாது, ரோமன் எழுத்தும் இல்லை, இது வந்து தமிழ் எழுத்து. இது பழைய, இது வந்து எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்துல மறைக்கப்பட்டிருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு முக்கியமா, மிக முக்கியமானது என்னன்னா, இது தெரியாதனாலதான் கலை சொற்களை உருவாக்க தெரியல. கோடிக்கணக்கா மக்கள் இருந்தாலும் கலை சொற்களை யாருக்கும் உருவாக்க தெரியாது. இதை வந்து அவங்க மறைமுக ரகசியமா வச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த வரி வடிவத்துல எழுதி கலைச்சாதான் கலை சொற்களை உருவாக்க முடியும். பாருங்க, வெள்ளை வகர நகர திரிபு, இப்படி திரிச்சுட்டு நீ லா நிலா அப்படின்னு பெயர். இந்த நிலாவுக்கு தான் ஒரு ஊ சேர்த்து நம்ம நிலவு அப்படின்னு பெயர் வச்சிருக்கோம். இந்த நிலவுன்ற சொல்லுல இருந்துதான் நிலவு, இந்த திங்கள், இந்த ரெண்டு சொற்கள்ல இருந்துதான் உலக மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. பாருங்க, இப்போ வெள்ளையிலிருந்து நிலான்னு ஒரு சொல்ல உருவாக்கிட்டாங்க. பிறகு ஊ சேர்த்து நிலவு. பாருங்க, நீ லா உ இப்படி எழுதிட்டு இந்த வகர மகர உகர ஒகர திரிபு, வகர மகர திரிபு இப்படி எழுதிட்டு எம்ஓ, இது அகர ஒகர திரிபு, எம் ஓ ஓ என், இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா மூன் அப்படின்னு வரும். இந்த மூன் அப்படின்ற சொல்லுக்கு இது ஒரு பகாபத சொல்லு. நிலவுக்கு ஆங்கிலத்துல மூணு பேரு. இந்த மூணுக்கு இது ஒரு பகாபதம், இதுக்கு பொருள் கிடையாது. நிலவுக்கு நிலாவுக்கு என்ன பேரு? மூன், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ அடுத்ததா இப்ப ஆங்கிலத்துல மூணுன்னு பேர் வச்சாச்சு. அடுத்ததா சமஸ்கிருதத்துல சோமான்னு சொல்லுவாங்க. பாருங்க, அதே போல நீலாவு நிலவு, அதே போல வகர மகர திரிபு, உகர ஒகர திரிபு, இது எகர சகர திரிபு. இப்படி திரிச்சுட்டு எஸ் ஓ எம் ஏ இப்படி எழுதணும்னா சோமான் வரும். சமஸ்கிருதத்துல நிலவுக்கு சோமான் பேரு. இந்த இந்த நிலவுன்ற சொல்ல இருந்துதான் மாசம். இங்க பாருங்க, இப்படியே பாத்தீங்கன்னா தெரியும், நகரத்தை மகரமாக்கிட்டு எம் ஏ எஸ் ஏ எம் இதுதான் மாசம் அப்படின்னு சொல்றது.
நிலவுக்கு இப்ப தெலுங்குல வந்து ஒரு மாதம்னா ஒக்க நிலான்னு சொல்லுவாங்க. கன்னடத்துல வந்து ஒந்து திங்களோ, திங்கள் இருக்கு இல்லைங்களா தமிழ், அதே தான் இங்க இருக்கும். ஆனா எந்த கன்னடருக்கும் திங்கள் அப்படின்ற சொல்லு எப்படி வந்தது அப்படின்னு தெரியாது. தமிழ்ல இருந்து தான் இங்க வந்திருக்கு அப்படின்னு தெரியாது. அதே போலதான் தெலுங்குல நிலா, அதை தான் அவங்க ஒரு மாசத்தை ஒக்க நிலா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உலகமெல்லாம் இதே தான், எல்லா ஆங்கிலத்தையும் எல்லாத்தையும் இதான் வச்சிருப்பாங்க. இந்த மாதம் மாசத்தை தான் மந்த்னு அவங்களும் வச்சிருப்பாங்க. இப்ப பாருங்க, இப்போ ஆஹ் நிலாச்சு, நிலவுல இருந்து மூணு, அதே போல நிலவுல இருந்து சோமா, இந்த நிலவுல இருந்து தான் மாசம், பிறகு மாதம். இப்ப இந்தோனேசிய மொழியில பாத்தீங்கன்னா நிலவுக்கு புலன் அப்படின்னு சொல்றாங்க. புலன். இந்த புலன் சொல்லி பாத்தீங்கன்னா இதுவும் இந்தோனேசிய மொழியும் மலாய் மொழியும் அதுவும் தம் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழோட கிளை மொழிகள். இப்ப பாருங்க, இங்க நிலவுல இருந்து எப்படி புலான் அப்படின்னு சொல்ல உருவாக்கியிருக்காங்கன்னா நீலாவு, இதுல வகர பகர திரிபு, இப்படி திரிச்சுட்டு பு லா இன் புலான் அப்படின்னு வரும் இந்தோனேசிய மொழியில. மலாய் மொழியில புலான் சொல்றாங்க. அடுத்ததா லத்தீன்ல பாத்தீங்கன்னா நீலாவு, L U N A Luna. நிறைய மொழிகள்ல இந்த லூனான்ற சொல்ல இருக்கும். அது பாத்தீங்கன்னா நிலவுன்ற சொல்ல தான் உருவாக்கி இருக்கிறது. அடுத்தது தமிழ்லயே பாத்தீங்கன்னா உவா அப்படின்னு இருக்கும். நிலவுக்கு காருவா, அமாவாசை பௌர்ணமிக்கு காருவா வெள்ளுவான்னு சொல்றீங்களா, இந்த உவா அப்படின்றது வந்து அதுவும் இந்த நிலவுன்ற சொல்ல இருந்து தான். பாருங்க, நிலவு இப்படி எடுத்துக்கணும், யூ வி ஏ உவா அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்ததா திங்கள். இந்த திங்கள்னு சொல்லி எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுவும் இதே மூலம். இங்க எப்படி நிலான்னு எப்படி உருவாக்கி இருக்காங்களோ அதே போலதான் வெள்ளை. இந்த வெள்ளைன்னு சொல்ல இருந்துதான் திங்கள்னு சொல்ல உருவாக்குறாங்க. எப்படின்னு பாருங்க. இதே போல வகர நகர திரிபு. இந்த லகரம் வந்து டகரமா மாறும். லகர டகர திரிபு, எகர சகர திரிபு. இதுக்கு உங்களுக்கு எடுத்து உதாரணம் காட்டணும் அப்படின்னா ஆங்கிலத்துல வெள்ளைய வந்து ஒயிட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த லகரத்தை டகரமாக்கிடுவாங்க. இப்ப தமிழ்ல நம்ம வேட்டின்னு பேர் வச்சிருக்கோம். வேட்டி பாருங்க, வே இந்த லகரத்தை டகரமாக்கணும். எந்த அடிப்படையில்னு பாத்தீங்கன்னா நீளம் லகரமா இருக்கும், நீட்டம் டகரமா மாறிடும். மேலூர் லகரமா இருக்கும், மேட்டூர் டகரமா மாறிடும். இதுக்கு லகர டகர திரிவுன்னு பேரு. இருக்கிறதே அந்த பத்து எழுத்து தாங்க, அதை மாத்தி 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 போடுவாங்க. இந்த அடிப்படையில தான் இப்ப வேட்டி அப்படின்னா அதுக்கு மூல சொல் வந்து வெள்ளை. வெள்ளையை தான் அந்த லகரத்தை மட்டும் நீங்க டகரமாக்கிட்டீங்கன்னா வேட்டி அப்படின்னு வரும். அதே போலதான் இப்ப சட்டை அப்படின்னா இந்த வகரம் சகரமா மாறும். அதே போல இது லகரம் டகரமா மாறிடும். சா இட்டை சட்டை.
இந்த வேட்டின்றதுக்கு பொருள் வந்து வெள்ளை, அதுல இருந்துதான் வேட்டி, காரண பெயர் வெள்ளை நிறத்தின் காரணமா வேட்டி. அதே போலதான் சட்டை, அதே போலதான் இட்லி. பாருங்க, இப்படி வெள்ளை அப்படின்னு எழுதிட்டு இந்த லகரத்தை டகரமாக்கிட்டோம்னா இ இட் லி இட்லி அப்படின்னு வரும். நிறத்தின் காரணமா தான் இந்த சோறு, அரிசி, சர்க்கரை, மல்லிகை, வேட்டி, சட்டை, இதெல்லாம் சங்கு, இதெல்லாம் வெண்மை நிறத்தின் காரணமா உருவான பெயர் சொற்கள். சரிங்களா? இந்த அடிப்படையில லகரத்தை டகரமாக்கிட்டு எகரத்தை சகரமாக்கிட்டு பாருங்க, டிஇஎன் தின், சிஏஎல் திங்கள். திங்கள் என்ற சொல்லு பகாபத சொல்லு. இந்த திங்களுக்கு மூல சொல்லு வெள்ளை. இங்க எப்படி வெள்ளையிலிருந்து நிலான்ற சொல்ல உருவாக்கி இருக்கிறோமோ அதே போலதான் வெள்ளையிலிருந்து திங்கள். இந்த திங்கள்ல இருந்து தான் அடுத்ததான் இந்த சந்திரா அப்படின்னு பாருங்க. இதுல இன்னொன்னு அம்புலின்றது வந்து பாருங்க, இதே நிலவுல இருந்து தான் ஏ என் பு லி அம்புலி. இந்த அம்புலின்ற சொல்லுக்கு மூல சொல்ல வந்து நிலவு தான். அடுத்ததா இப்போ இந்த சந்திரான்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த திங்கள்ல இருந்து திருச்சி உருவாக்கப்பட்ட சொல்லுதான் சந்திரா. ஆனா உலகத்துக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா சந்திரா வந்து சமஸ்கிருதத்துல உருவானதுன்னு. சமஸ்கிருத மொழியில ஒரு சொல்லக்கூட ஆங்கிலத்திலயோ சமஸ்கிருதத்திலயோ ஒன்ன உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு இந்த உலகம் மறைக்குது. தமிழர்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு மறைக்குது. அடக்கி ஆள்றதுக்கு அரசியல் காரணங்களுக்காக அடிமைப்படுத்துறதுக்காக இப்படி இந்த மாதிரி தேவ மொழி, சமஸ்கிருதம் தேவ மொழி, அந்த மொழியில உலகத்துல எந்த ஒரு அறிஞராலும் ஒரு சமஸ்கிருத சொல்ல கூட உருவாக்க முடியாது. இன்னைக்கு தமிழர்கள் நிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களுக்கும் இந்த கலை தெரியல. இப்ப அதாவது நமக்கு பழக்கப்பட்ட, நமக்கு தெரிந்த இலக்கியங்கள் இருக்கிற சொல்ல ரெண்டு சொற்களையோ மூணு சொற்களையோ இணைச்சி சுருக்கி புதுசா ஒரு கலை சொல்ல உருவாக்க தெரியுமே தவிர எங்கேயுமே இல்லாத ஒரு புதிய சொல்ல தமிழர்களுக்கு இன்னைக்கு உருவாக்க தெரியல. இதுதான் இப்படிதாங்க சொற்களை உருவாக்குறது. அதை புரிஞ்சுங்க, சரிங்களா? இப்ப இந்த திங்கள்ன்ற சொல்ல பாருங்க, தி இங்கா இல் திங்கள் அப்படி இருக்கு இல்லைங்களா? என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரே ஒரு எழுத்தை மட்டும் லகரத்தை ரகரமா மாத்துறது. இந்த லகரத்தை ரகரமா மாத்துறது. இப்படி மாத்திட்டு இந்த ககரத்தை சகரமா மாத்துறது. இந்த மெல்லினம் வல்லினமா மாறிடும். பாருங்க, ச இன் தி ரா சந்திரா. திங்கள்ன்ற சொல்ல இருந்துதான் சந்திரான்ற சொல்ல உருவாக்கிட்டு இப்ப மீண்டும் அதை tamil படுத்தணும்னு வச்சுங்க, சந்திரா. அப்ப என்ன செய்வோம், நம்ம ஒரு அன்விகுதியை சேர்ப்போம்.
சேர்த்தோம்னா என்ன ஆகும்? சந்திரன். இப்ப ஆம்பளையா இருந்தா நம்ம சந்திரன், பெண்ணா இருந்தா சந்திரா அப்படி வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அது தமிழ், அதாவது விழிக்கிற கூப்பிடறதுக்கு நம்ம சந்திரா தமிழ்ல வந்து இப்படி வராதுன்னு சொல்லக்கூடாது. பேச்சு வழக்குல என்ன இருக்கோ அதே தான் பிற மொழிகள்ல முறையான மொழியா வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம பேச்சு வழக்குல வந்து இப்ப கல்லு பாலு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதேதான் ஜெர்மனிலையும் கன்னடத்துலயும் அப்படி வச்சிருப்பாங்க. நம்ம கூப்பிடறதுக்கு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அப்பன் அப்படின்னா அப்பா அப்படி கூப்பிடுறோம் இல்லைங்க, அதையே அப்படியே வச்சுக்குவாங்க. பேச்சு வழக்குல என்ன இருக்கும், மலையாளத்திலயோ கன்னடத்திலயோ பேச்சு வழக்குல என்ன இருக்கோ அதுதான் அவங்களுக்கு முறையான மொழியா வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்ப திங்கள் இருந்து சந்திரா என்ற சொல்ல வந்தது. அடுத்ததா மதி. பாருங்க, இதே திங்கள்ல இருந்து தான் மதின்ற சொல்லி உருவாக்கியிருக்காங்க. எப்படி? தி இங்காயில், இதுல நகர மகர திரிபு. இங்க எப்படி மாறி இருக்கு பாருங்க. நகரம் வந்து இது வந்து அம்புலின்னு சொல்லும் போது இயல்பா அந்த தமிழ் சொற்கள்ல இந்த புணர்ச்சி பாத்தீங்கன்னா இயல்பா மாறிடும். அது யாரும் செயற்கையா உருவாக்குறதுல. மரம் அப்படின்னா மரம், அந்த பன்மை ஆக்கும் போது மரம் கூட்டல் கல் அப்படின்னா மரங்கள், அதனால அந்த இங்குன்ற எழுத்தை உருவாக்குறான். இந்த ஒலி திரிபுகள் வந்து இயல்பா மாறிடும். சரிங்களா? மரம் மரங்கள், அங்க மரம் கல் அப்படி படிக்க முடியாது. அந்த இம் வந்து சொல்லும் போதே இயல்பா இங்குன்னு மாறிடும். அதே போல தின் இன்னுன்னா திங்கள் இங்கு. அதே போலதான் இந்த கா வந்து அப்படி இயல்பா வந்துடும். திங்கள் அப்படின்னா இப்படி பாருங்க, தி இங் கா, இது கான்னு படிக்கணும், இதை இங்குன்னு படிக்கணும். இந்த வரிவடித்தில் எழுதும் போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படியே நான் காட்டுறேன். ஆனா இப்ப நம்ம இந்த வரி வடிவத்தில் எழுதும் போது திங்கள் அப்படின்னா டிஹெச்ஐ என் ஜிஏஎல் அப்படிதான் எழுதணும். கே போட்டு திங்கள் அப்படி எழுதக்கூடாது. அது அந்த இயல்பான மொழியினுடைய இயல்புக்கு முரணா இருக்கும். சரிங்களா? திங்கள் அப்படின்னா ஜிஏஎல் அப்படிதான் எழுதணும். அதாவது இந்த வரி வடிவத்துல இந்த வடிவத்தை எழுதும் போது சிஏ போட்டோ கே திங்கள் அப்படி எழுதக்கூடாது. சரிங்களா? இப்போ இந்த நகர இந்த எப்படி நகர மகரமா மாறுச்சு, இங்க மாறுச்சோ அதே போல இந்த நகரத்தை மகரமா மாத்திட்டு எதுக்காக மகரமா மாத்தணும் அப்படின்னா, இல்லாத போனா என்ன ஆகும், நாவே அப்படியே எடுத்தோம்னா நதி ஆற்ற குறிச்சிரும். ஒரு கலை சொல்ல உருவாக்கும் போது அந்த சொல்லு போல இன்னொரு சொல் இருக்கக்கூடாது, அப்ப பொருள் மயக்கம் வந்துடும். அதனாலதான் இந்த திரிப்பு வேலையை செய்யறாங்க. புரியுதுங்களா? இப்போ நகரத்தை மகரமாக்கிட்டு எம்ஏ டிஹெச்ஐ, இங்க தீனா மெல்லினமா இருக்கும், இங்க மதின்னு வரும்போது டிஹெச்ஐ தான் போடணும்.
டிஐ போடுறதோ டிஹெச்ஐயோ போ மதி அப்படின்னு எழுதக்கூடாது, இது தப்பு. இது மதி அப்படின்னு இந்த வரி வடிவத்தில் எழுதும் போது எம்ஏ டிஹெச்ஐ மதி அப்படிதான் நம்ம உச்சரிக்கணும், அப்படிதான் படிக்கணும், இப்படிதான் எழுதணும். சரிங்களா? இப்போ திங்கள், இதுல இருந்து எப்படி மதின்ற சொல்லு உருவாச்சு. அடுத்ததான் கிரேக்கம். இந்த கிரேக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா நிலவுக்கு ஃபெங்காரி, ஃபெங்காரின்னு சொல்றாங்க. இந்த ஃபெங்காரின்ற சொல் எப்படி உருவானதுன்னா, இதே திங் சந்திரன், திங்கள் இருந்து சந்திரன், இந்த சந்திரன்ல இருந்து ஃபெங்காரின்ற சொல்ல கிரேக்கத்துல உருவாக்கியிருக்காங்க. ஆஹ் இங்க பாருங்க, இது இந்த சகரம் வந்து பகரமா மாறும். எப்படின்னா வாணிகம் வாணிபம், இதுல வாணிகம் க பாவ மாறும். இந்த பா வரிசையில வந்து பி பி எஃப் இதுல எது வேணாலும் இருக்கும். சரிங்களா? அந்த அந்தபடி இதை வந்து எஃப் எடுத்திருக்காங்க. இங்க வந்து டகரம் வந்து சகரம், டியா இருந்தா சிஎஸ் அப்படி மாறும், டி டி இருந்தா சிஎஸ் அந்த மாதிரி மாறும். அதே டி வல்லினமா இருந்தா அது வல்லின சகரமா மாறிடும், அதாவது கா கா ஜி வந்துடும். சரிங்களா? அந்த அடிப்படையில இந்த டி வந்து ஜியா மாறி இருக்கு. இப்போ இப்படி எடுத்துக்கணும், எஃப்இஎன்ஜி ஃபெங் ஏஆர்ஐ இப்படி கூட்டி எழுதணும்னா ஃபெங்காரி அப்படின்னு வரும். திங்கள்ல இருந்து சந்திரன், சந்திரன்ல இருந்து ஃபெங்காரின்ற கிரேக்கம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த லத்தீன் கிரேக்கம் எல்லாம் சமஸ்கிருதம் எல்லாம் தமிழோட கிளை மொழிகள். இந்த மொழிகள் ரொம்ப பழமையானதும் இல்லை, இந்த மறைக்கிறதுக்காக இப்படி கிரேக்கம் லத்தீன்னா பழமையான மொழிகள் அப்படின்னு உலகம் எல்லாம் இப்படி பொய்யா கட்டுக்கதைகளை எல்லாம் பரப்பி வச்சிருக்காங்க. இதை இந்த சொல்ல ஆராய்ச்சி இதெல்லாம் நீங்க விட்டு வெளியே வரணும். வரலாறுன்ற பேர்ல நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக பல சூழ்ச்சி வேலைகளை பண்ணியிருக்காங்க. இது முதன்மையான சூழ்ச்சி. இந்த மாதிரி சொற்களெல்லாம் மறைச்சிட்டு இது தேவ மொழி ஏதோ எல்லாம் பொய் சொல்லி எல்லாரும் எபிரேயத்துலயும் அதுதான் எல்லாத்துலயும் அதை தான் சொல்லி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்க நம்பாதீங்க. சரிங்களா? இப்ப கிரேக்கத்துல பெங்காரி. இப்ப கடைசியில இப்போ இந்த தலைப்புக்கு வர கிரசன்ட், இந்த பிறை சந்திரன். இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சந்திரன் சொல்லு தமிழ்ல உருவான சொல்ல அல்லது சமஸ்கிருதத்துல உருவான சொல்ல அப்படின்னு. இப்ப இந்த பிறை சந்திரனை கிரசன்ட் எப்படி மாத்திரம் பாருங்க. பி ரை இச் ச இன் தி ரா இன், பிறை சந்திரன் இப்படி எழுதிட்டு இங்க பாருங்க, எகரம் ரெண்டே ரெண்டு எழுத்த மாத்திரம் பாருங்க. எகரத்தை சகரமா மாத்துறான், இந்த இச்சை வந்து இஸ்ஸா மாத்துறான். இப்படி மாத்திட்டு இப்படி எடுத்துக்கிறது சிஆர்இ சிஆர்இ எஸ்சிஇஎன்டி இதை மட்டும் கூட்டி எழுதணும்னா கிரசன்ட் அப்படின்னு வரும்.
இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலவுக்கு உலக மொழிகள்ல, ஏன்னா எல்லாத்தையும் எழுத முடியாதுங்க, நேரமும் நிறைய எடுக்கும், இடமும் இல்லைங்க. அதனால பெரும்பான்மையான ஒரே சொற்கள் தான் இருக்கும். இப்போ வட இந்திய மொழிகள்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஒரே சொல்ல தான் வச்சிருப்பான், சரிங்களா? அதே போல இந்த ஐரோப்பிய மொழிகள்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னதான் வச்சிருப்பான், சும்மா சின்ன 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 மாற்றங்கள் பண்ணியிருப்பான். இன்னைக்கு தமிழ்ல இருக்கிற சொற்களுக்கு, தமிழ்ல இருக்கிற பெயர் சொற்களுக்கு மூலம் எது, மூல சொல்லுல இருந்து எப்படி பெயர் சொற்களை உருவாக்கி இருக்காங்க, உலக மொழிகளுக்கெல்லாம் தமிழ் வந்து எப்படி மூலமா இருக்கு, எல்லா சொல்லும் பொருள் கூடி தீர்வுன்னா இப்படிதான் அந்த சொற்களை ஒரு பெயர் அப்படின்னா ஏதோ ஒரு வாய்க்கு வந்த ஒரு சத்தத்தை பெயரா வைக்க முடியாது, எல்லாம் காரணத்தோட தான் பெயர் வச்சிருக்காங்க. இந்த சொற்கள் எல்லாம் இன்னைக்கு தெளிவா உங்களுக்கு விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.